ஆதி பகவன் முதற்றே உலகே அகர முதல எழுத்தெல்லாம். செம்மொழி மாநாட்டுக்கு வருகை தந்திருக்கிற சான்றோர் பெருமக்களே, வெளிநாட்டு அறிஞர்களே, கட்டுரையாளர்களே, உங்களை அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த அமர்வு சாத்தனார் அரங்கம் என்ற தலைப்பில் அமைந்துள்ளது. இதில் சமயமும் தமிழும் என்ற தலைப்பில் பேச வந்திருக்கிறார்கள். அறிவுடைய நம்பி அவர்கள் தொல்காப்பியர் பார்வையில் இறை என்ற தலைப்பில் பேசுகிறார். திரு சிவமாதவன் அவர்கள் திருமுறைகள் வழி வரலாற்று மீட்டுருவாக்கு என்ற தலைப்பில் பேசியிருக்கிறார். தரணி பாஸ்கர் அவர்கள் முதலாழ்வார்கள் பாடல்களில் வைணவ கோட்பாடுகள் என்ற தலைப்பில் பேசியிருக்கிறார். சிறந்த முறையில் தலைமை தாங்க அன்புக்குரிய பெருமதிப்புரிய செல்வ கணபதி அவர்கள் வந்துக்கிட்டு இருக்காரு. ஆ அதனால் அந்த தலைமை ஏற்கும் பொறுப்பை எனக்கு தந்திருக்கிறார்கள். அதற்காக இந்த அமர்வை நடத்துகிறவர்களுக்கு நன்றி கூறி இப்பொழுது அவர் சிவ மாதவன் அவர்கள் திருமுறைகள் வழி வரலாற்று மீட்டுருவாக்கு என்ற தலைப்பில் பேசுகிறார்.
புறநானூற்றில் சிவபெருமான் முதுமுதல்வன் என்னும் சொல்லால் குறிக்கப்பட்டுள்ளார். நன்றாய்ந்த நீநிமிர் சடை முதுமுதல்வன் என்பது பாடல். அது நூற்று அறுபத்தி ஆறாவது பாடல். வேதம், ஆறு அங்கம், வேதத்திற்கு மறுதலையான சமயம் போன்ற குறிப்புகளை கொண்ட பாடலாகும் இந்த பாடல். இப்பாடலின் உரையாசிரியர் முதுமுதல்வன் என்பதற்கு முதிய இறைவன் என பொருள் உரைத்துள்ளார். அவ்வுரைக்கு குறிப்புரை எழுதிய உவேசா முதிய இறைவன் சிவபெருமான் என்று சுட்டியுள்ளார். சமயவாணர்கள் கூறுகின்ற இறைவன் பிறப்பு இறப்பு இல்லாதவன், அவன்தான் உலகிற்கு முதலாமவன் என்னும் கருத்தினை முதுமுதல்வன் என்பதனோடு பொருத்தி காண முடியும். இவ்வகையில் இச்சொல்லுக்கு பிறவாதவன் என பொருள் கொள்ளலாம். இதன் அடியாக பிறந்த தொடராக சிலப்பதிகாரம் கூறுகின்ற பிறவாயாக்கை பெரியோன் என்பதையும் கருத இடம் உண்டு. முதுமுதல்வன், பிறவாயாக்கை பெரியோன் என்பவை இறைவனின் பெயர்களே, வடிவம் அன்று என்று இவற்றை ஒதுக்கிவிட முடியாது. இவற்றின் மீதுதான் இறைவன் அளப்பெரும் ஆற்றல்கள் உடையவன், அவன் நினைத்த மாத்திரத்தில் நினைத்த உருவத்தை ஏற்கக்கூடியவன் என்னும் கருத்துக்கள் ஏற்றி உரைக்கப்பட்டன எனலாம். அடுத்த உருவம் ஆலமர் செல்வன், தென்முகக் கடவுள்.
முற்காலத்தில் ஊர் மக்கள் ஒன்று கூடி முடிவெடுக்கும் இடத்திற்கு மன்றம் என்று பெயர். அது பொதுவாக மரத்தின் அடியாக இருக்கும். அம்மரமும் பெரும்பாலும் ஆலமரமாக இருக்கும். அம்மரத்தின் கீழ் சிவலிங்க திருமேனி நிலைநிறுத்தப்பட்டு வழிபடப்பட்டு வந்தது. ஆளின் கீழ் இருந்த இறைவனை ஆலமர் செல்வன் என குறித்தனர். சங்க நூல்களில் ஆலமர் செல்வன் கலித்தொகையும் சிறுபாணாற்றுப்படையும் சொல்லுகிறது. ஆள்கெழு கடவுள் திருமுருகாற்றுப்படை சொல்லுகிறது. முக்கட்செல்வன் ஆலமுற்றம் அகநானூறு சொல்லுகிறது என்று இறைவன் குறிப்பிடப்பட்டுள்ளார். சிலம்பும் மேகலையும் ஆலமர் செல்வன் என்றே குறிக்கின்றன. சம்பந்தர் ஏரிசையும் வடவாலின் கீழிருந்தங்கு ஈரிருவர்க்கு இறங்கி நேரிய நான்மறை பொருளை உரைத்து ஒளிசேர் நெறியளித்தோன். நேரமாயிடுச்சு என்று சிவனை போற்றியுள்ளார். இந்த ஆலமர் செல்வன் கோலம் சிவன் கோயில்களில் கருவறையின் தென்பக்கத்தில் கோஷமூர்த்தமாக அமைக்கப்பெற்று தட்சிணாமூர்த்தி என பெயரிடப்பட்டுள்ளது. இது பிற்கால வழக்காகும். இறைவனின் இந்த வடிவம் தென்திசை நோக்கி இருப்பது என்பதை அப்பரது தெக்கனா என்னும் தொடரால் அறியலாம். இதே போல முப்புறம் எரித்தோன் திரிபுராந்தகர் பற்றிய குறிப்பு சங்க இலக்கியத்திலே புறநானூற்றிலேயும் பரிபாடலிலேயும் காணப்படுகிறது. சிலப்பதிகாரம் அந்த முப்புறச் செயலை பற்றிய செய்தியை குறிப்பிடுகிறது. அந்த முப்புறம் எரித்த பிற்பாடு ஆடிய ஆடல்கள் பற்றிய செய்திகளை சிலப்பதிகாரம் கூறுகின்றது. அதனுடைய தொடர்ச்சியாக நாவுக்கரசர் மதில் மூன்றும் வேவ ஆயிரம் தோளும் மட்டித்து ஆடிய என்கின்ற தம்முடைய நான்காம் திருமுறை பாடல் ஒன்றிலே குறிப்பிடுகின்றார். இவ்வாறே மாதொரு கூரன் என்கின்ற ஒரு வடிவம், பிறகு இறைவனுக்கு அட்டமூர்த்தியாக திகழ்கின்றான் என்கின்ற இந்த வடிவம், இதெல்லாம் இப்ப அட்டமூர்த்திங்கிற வடிவத்தை முத முதல்ல சொல்லக்கூடிய Tamil இலக்கியம் எது என்று பார்த்தால் மணிமேகலை. மணிமேகலை காலத்திலிருந்து அப்படியே அதற்கு அடுத்த பக்தி இலக்கிய காலமாகிய நம்முடைய நாயன்மார்களுடைய காலத்தில் அது மிக சிறப்பாக நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. இப்படி பழைய மரபினுடைய தொடர்ச்சி அடுத்தடுத்த காலத்திலேயும் வந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் பழைய இலக்கியங்களோடு திருமுறை இலக்கியங்களை இணைத்து பார்ப்பதன் மூலமாக அறிந்து கொள்ளலாம். திருமுறை இலக்கியங்களிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய இது போன்ற வடிவ குறிப்புடைய கூறுகளை எல்லாம் பழைய இலக்கியங்களிலே இடம்பெற்றிருக்கின்றனவா என்று கண்டு அறிந்து இவற்றுடைய தொடர்பை இணைக்கலாம். இப்படி இணைப்பதன் மூலமாக விடுபாடு போன்று தோன்றக்கூடிய சைவ சமயத்தினுடைய வரலாற்றை விடுபாடு இல்லாத முழுமையான ஒரு வரலாறாக ஆக்க முடியும். அப்படி ஆக்குவதற்கு இந்த மீட்டுருவாக்க பணி உதவும் என்கின்ற நோக்கத்திலேதான் இந்த கட்டுரை அமைக்கப்பட்டிருக்கிறது. அட்டமூர்த்தி, சிவனுடைய தொழில், சிவனுடைய புலித்தோல் ஆடை, யானைத்தோல் ஆடை, அப்புறம் பதினெண் கீழ்கணக்கு நூல். இந்த த தகவல் மிக முக்கியமானது என்பதனால் இதை நான் கண்டிப்பாக சொல்ல வேண்டும். என்ன என்று சொன்னால், இலிங்கி என்னும் சொல்லாட்சி, லிங்கம் என்கிற சொல்லாட்சி முதன் முதலிலே பதினெண் கீழ்கணக்கு நூல்களிலே ஒன்றாகிய திரிகடுகத்தில் தான் இடம்பெற்றிருக்கிறது. அதற்கு முந்தைய சங்க இலக்கியங்களில் எதிலேயும் இலிங்கம் என்கின்ற சொல்லாட்சி இல்லை. இங்குதான் முதலில் இடம்பெற்றிருக்கிறது. கந்து, குறி, தூண் என்னும் சொற்களால் சிவவடிங்கம் சிவலிங்க வடிவம் சங்க நூல்களில் குறிக்கப்பட்டிருக்கிறது. இலிங்கம் என்னும் சொல்லாட்சி தேவார பதிகங்களில் கூட குறைவாகத்தான் உள்ளது. திருநாவுக்கரசர் செங்கனானும் பிரமனும் தம்முலே எங்கும் தேடி திரிந்து அவர் காண்கிலர், இங்குற்றேன் என்று இலங்கத்தே தோன்றினான் பொங்கு செஞ்சடை புண்ணிய மூர்த்தியே என சற்று விளக்கமாக இந்த வடிவத்தை குறித்துள்ளார். திருமந்திரத்தில் எண்பது பாடல்களில் லிங்கம் பற்றிய செய்திகள் விரிவாக சொல்லப்பட்டிருக்கின்றன. அதை இங்கே சொல்வதற்கு நேரம் இல்லை. தொகுப்பாக நான் சொல்ல வந்த கருத்து இதுதான். வரலாற்று மீட்டுருவாக்கத்திற்கு பெரிதும் துணை நிற்க வல்ல செய்திகளை சீர்தூக்கி காணும் போது தமிழக சமய வரலாற்றை, குறிப்பாக சைவ சமய வரலாற்றை வடித்திட சங்க நூல்கள் நிறைய தகவல்களை தருகின்றன. இறைமைக்கு வலிமை சேர்க்கும் புராண கதைகள் நாளடைவில் இலக்கிய செல்வாக்கை அடைந்தன. சமயம் வாழ்வின் ஒரு பகுதியாக அமைந்த நிலையும் பின்னர் அந்நிலை படிப்படியாக வளர்ந்து சமய வாழ்வு என்னும் நிலையை எய்தியமையும் புலனாகின்றன. பழைய மரபின் தொடர்ச்சியாக அல்லது நீட்சியாக தமக்குரிய சமயத்தை கட்டமைத்துக் கொண்ட சமுதாய அமைப்பு அக்காலத்தை நிலவிற்று. சமய பன்மையை ஏற்றுக்கொண்ட சமுதாயத்தில் ஒவ்வொரு சமயமும், குறிப்பாக வைதிக சமயங்கள், தமது மூலத்தை நாடி அதிலிருந்தே தமக்கென எழுச்சியை மறுமலர்ச்சியை ஏற்படுத்தி கொண்டன என்கிற கருத்துக்களை இந்த கட்டுரையின் மூலமாக தங்கள் பார்வைக்கு வைத்து இது தொடர்பான விளக்கங்கள் இருப்பின் கேட்கலாம் என்று கூறி இந்த வாய்ப்பினை வழங்கிய அனைவருக்கும் நன்றி பாராட்டி இடம் சாருகின்றேன். நன்றி.
அவர் பெயர் சிவ மாதவன். சிவனின் கருத்துக்களை மிக தெளிவாக மிக விரிவாக காட்டினார். அதில் தாயுமிலி தந்தையிலி என்ற சொல்லில் தேவாரத்தில் குறிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அப்புறம் அப்புறம் கேள்வி கேளுங்க. ஒரு இக்கட்டான சூழ்நிலையை என்னை அமர வைத்து விட்டார்கள். அருமையான பேச்சை தடை செய்ய வேண்டிய நிலைமை இருக்கிறது, பொறுத்தருள்க.
பரவாயில்ல.
அடுத்ததாக அறிவுடை அறிவு நம்பி அவர்கள் தொல்காப்பியர் பார்வையில் இறை என்ற தலைப்பில் பத்து நிமிஷம் பத்து நிமிடம்.
அவையோருக்கு.